Welcome friends. இந்த American stocks எல்லாம் வந்து வாங்கிறதுக்கு சொல்லுவாங்க. அது அங்கே உள்ள ஸ்டாக் புரோக்கர், இங்கே உள்ள ஸ்டாக் புரோக்கர், அந்த மாதிரி ரெண்டு பேரையும் காண்டாக்ட் பண்ணி அதை வாங்கிறதுங்கிறதுக்கு கொஞ்சம் டீட்டெயில்ஸ் நிறைய தெரிஞ்சால் தான் அதில் வந்து செய்ய முடியும், வாங்க முடியும். அதுக்கு பதிலாக இந்த ICICI Prudential Nasdaq 100 index ஃபண்டுங்கிற mutual fund இப்போது அதோடைய NAV வந்து 13 ரூபா 56 காசு இருக்குது. Minimum investment 1000 rupees. Exit load கிடையாது. Expense ratio 0.52%. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது டைரக்ட் க்ரோத்து என்னெல்லாம் அதில் அவங்க வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். ஃபாரின் செக்யூரிட்டிஸுக்கு தான் அவங்க நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 99.95% பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நான் இதில் இடையில இடையில பணம் போடுவேன் லம்சமாக. அதுக்கப்புறம் அதை யூஎஸ் மார்க்கெட்டை இறங்குறத பொறுத்து போட்டுட்டு திருப்பி யூஎஸ் மார்க்கெட்டு நல்லா ஏறி வரும்போது, இல்லை குளோபலாகவே மார்க்கெட் இறங்கும்போது போட்டுட்டு ஏறி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம போட்ட பணத்துக்கு ப்ராஃபிட் இருக்கும். ரிடம்ஷன் போட்டு எடுத்துக்கலாம். ஒரு 3 மந்த்ஸுக்கு ஒருக்க கூட அது மாதிரி நம்ம போடுற பணம் கூடும், எடுத்துக்கலாம். இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கினோம், ஒரு 100 200 ரூபா கிடச்சா விற்கிறது இல்லையா? அதே மாதிரி இல்லை நீங்கள் 1000 ரூபா போடுறீங்க, 1200 ரூபா வருது அப்படின்னா நீங்கள் ரிடம்ஷன் போட்டு எடுக்கிறதுன்னா எடுத்துடலாம். அந்த 200 ரூபா இல்லை ஒரு 150 ரூபா ப்ராஃபிட் இருக்கும். இல்லை வெயிட் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்தலாம். 1000ங்கிற இடத்துல 1000 ஆயிரமாக ஒரு 5 மாதம் நீங்கள் போட்டிங்கன்னா 5000 ரூபா வரும். நல்லா வெயிட் பண்ணிங்கன்னா 5000 ரூபாய்க்கு 500 ரூபாயிலேருந்து 1000 ரூபா ப்ராஃபிட் வர வரைக்கும் கூட நீங்கள் வெயிட் பண்ணி எடுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா Microsoft 8.47%, Apple 7.7%, Nvidia இடையில அது நல்லா ஏறிச்சு 6.32, Amazon 5.32, Broadcom 4.55, Facebook அதுக்கு கீழே அல்ஃபாபெட் 2.81, Tesla வருது 2.58, Netflix இருக்குது, பெப்சிகோ இருக்குது, எல்லாமே இருக்குது ஒரு குறிப்பிட்ட சதவிகிதத்தில். இந்த மியூச்சுவல் ஃபண்டில் போட்டாலே அந்த மெக்னிஃபிஷியன்ட் 7 அப்படின்னு சொல்கிற அமெரிக்கன் ஸ்டாக்கு 7 ஸ்டாக்கும் மெயினாக கவர் ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி யூஎஸ் ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஏன்னா அதுக்கு வந்து கொஞ்சம் கூடுதல் பணம் இருந்து ஒரு இங்கே உள்ள ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சு அணுகி அவங்க அங்கே உள்ள ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக தான் அந்த ஸ்டாக்கை வாங்க முடியும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ அது பெரிய ப்ராசஸ்ஸு, பணமும் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் அதில் இறங்க முடியும்னு தான் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. ஜப்பான் ஸ்டாக்ஸ் வாங்குறது, டொயோட்டோ மாதிரி ஸ்டாக்ஸ் வாங்குறது, இந்த மாதிரி அமெரிக்கன் ஸ்டாக்ஸ் வாங்குறதெல்லாம் அப்படி தான் சொல்கிறாங்க. அதுக்கு நம்மளே மாதிரி சாதாரணமாக குறைஞ்ச அளவில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இது பெஸ்ட் சாய்ஸ். நான் இதில் பல முறை போட்டிருக்கேன். ப்ராஃபிட்டில் ரெடம்ஷன் ரெடீம் பண்ணி அந்த பணத்தை எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு நாஸ்டாக் ஃபண்டு பற்றி சொல்லணுங்கிறனால இந்த வீடியோ subscribe பண்ணுங்கள். இதுக்கு அடுத்து டிஃபென்ஸ் ஃபண்டு, அது ஒன்றே ஒன்று தான் இருக்குது HDFCயில், அதை பார்க்கலாம் நம்ம. அதில் வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா ஆல்மோஸ்ட்டு நம்ம கொச்சின் ஷிப்யார்டில் ஆரம்பித்து HAL எல்லா டிஃபென்ஸ் ஸ்டாக்கும் அதில் உள்ளே வந்துடுது. நம்மளால் தனித்தனியாக டிஃபென்ஸ் ஸ்டாக் வாங்கிறது ஸ்டாக் மார்க்கெட்டில், இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறைய பணம் வேணும், வாங்க முடியாது. ஸோ இதுக்கு அடுத்து அந்த வீடியோவில் அந்த ஃபண்டை பற்றி பார்ப்போம். கிட்டத்தட்ட நான் ரெகுலராக ஒரு 15 ஃபண்டு ஃபாலோ பண்ணுறேன். அப்பப்போ கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அப்புறம் அது ப்ராஃபிட்னால் எடுத்துருவேன். ஒவ்வொரு ஃபண்டாக ஒவ்வொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். Thank you friends.